சல்மா அவர்களே, மாவட்ட மாநகர கழகத்தினுடைய வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், கலைஞர் நகர் பகுதி வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், கிறிஸ்துமஸ் நற்செய்தி இங்கே வழங்கி அமர்ந்திருக்கின்ற அருட்திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கும், நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாநகர சிறுபான்மையினுடைய அணித்தலைவர் அப்துல் ஜபார் அண்ணன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து கழக முன்னோடிகளுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் முதலினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே எனக்கு பின்பு உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற புதுகை பூபாலம் குழுவை சார்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும், எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாநில செயலாளர், எங்களுடைய குடும்ப உறுப்பினர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற எனது பாசமிகு அண்ணன் ரகுமான் கான் அவருடைய புதல்வர் டாக்டர் சுபேர் கான் அவர்களுக்கு முதலினுடைய நன்றியினை எங்களுடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு நிகழ்ச்சிகள் அவருக்கு இருக்கின்றது. நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய நிகழ்விலே கலந்து கொண்டு நாம் அழைத்தோம் என்பதற்காக உடனடியாக இன்றைக்கு காலை இங்கே வருகை தந்து மீண்டும் மதியம் சென்று மீண்டும் மாலை அவருக்கென்று பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது என்று சொன்னாலும், இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற அவருக்கு முதலில் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய அண்ணன் அருள் சுந்தரராஜன் அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு வருடமும் நாம் இது போன்ற கிறிஸ்துமஸ் விழாவினை தொடர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வெறும் கேக் வெட்டி மட்டும் கொண்டாடவில்லை, இது போன்ற நலத்திட்டங்கள் மூலமாகவும் கொண்டாடுகின்றோம் என்று நம்முடைய ஜுபேர் கான் அவர்கள் சொன்னது உண்மைதான். எங்களுடைய Trichy தெற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற இந்த ஆண்டு முழுவதும் மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்தில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்வதற்கு மூலமாக அது கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, இது போன்று நலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் இதை நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் ஏறத்தாழ ஒரு 66 67 நிகழ்ச்சிகளை தாண்டி ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ தொடர்ந்து இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஓராண்டு முழுவதும் ஏறத்தாழ ஒரு 100 நிகழ்ச்சிகளையாவது நாம் நடத்திவிட வேண்டும், முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கான அந்த புகழை சேர்த்துவிட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கு அந்த பணியில் ஈடுபடும் பொழுதுதான் அவருடைய நூற்றாண்டில், அதுவும் குறிப்பாக உலகம் முழுவதும் அதிகப்படியான மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா எது என்று சொன்னால் அது கிறிஸ்துமஸ் விழா தான் என்ற வகையில் இன்றைக்கு அதையும் நாங்கள் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ 200 கோடிக்கு மக்களுக்கு மேல் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு விழா. அதுவும் குறிப்பாக அதிகப்படியான விடுமுறையோடு கொண்டாடக்கூடிய ஒரு விழா எது என்று சொன்னால் அது கிறிஸ்துமஸ் விழா தான். ஆக அந்த விதத்தில் தான் இங்கே நம்முடைய அருட் சகோதரர்கள் பேசியது போல கொடுத்து மகிழக்கூடிய ஒரு விழா என்று சொன்னார். இது மட்டுமல்ல, நம்முடைய கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் ஜக்காத் என்கின்ற அந்த பெயரிலே வருடம் முழுவதும் அவர்களும் புனித ரமலான் அதை முன்னிட்டு வழங்கக்கூடிய அது, இப்படி ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதத்தில் மக்களுக்கு அந்த திருவிழாக்களை முன்னிட்டு கொடுத்து மகிழ்வதிலே ஒவ்வொருவரும் அதில் சமமானவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் இந்த கிறிஸ்துமஸ் விழா என்று வரும் பொழுது மறைந்த இயேசு அவர்கள் இன்றைக்கும் அவர் கடவுளாக இன்றைக்கு பல கோடி மக்களால் இன்றைக்கு வணங்கப்படக்கூடியவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவ்வளவு ஒன்றும் எளிதான வாழ்க்கை அன்றைக்கு இல்லை. அன்றைக்கும் பிற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் தான் அதிகம் இருந்த காலம். ஆக அந்த காலத்திலும் நல்ல சிந்தனையாளர்களால் சொல்லப்படக்கூடியவர், போற்றப்படக்கூடியவர் இயேசு பிரானை எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால் அவர் ஒரு புரட்சியாளர் என்றே சொல்வார்கள். சமூக நீதிக்காக அன்றைக்கே குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் அது இயேசு பிரான் என்று பல்வேறு சிந்தனையாளர்கள் இன்றைக்கு பல புத்தகங்களை அதை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் அவர்களை அரவணைத்து அவர்களுக்காக உதவி புரிந்தவர் என்று அவர் பாராட்டப்படுகிறார், போற்றப்படுகிறார். அவரிடம் சென்று ஒரு பணக்காரர் கேட்டாராம், எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், கடவுளுடைய 10 கட்டளை நீ பின்பற்று, உனக்கு நிம்மதியான தூக்கம் வரும் என்று சொன்னார். ஆனால் அதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், நான் இன்னமும் எனக்கு நிம்மதியான உறக்கம் இல்லை என்று அந்த பணக்காரர் சொன்ன பொழுது, உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதை ஏழை எளிய மக்களிடம் வழங்கு, கண்டிப்பாக உனக்கான ஒரு நல்ல உறக்கம் வரும் என்று சொன்ன பொழுது அதை அவர் கொடுக்க மறுத்தார் அந்த பணக்காரர். அப்பொழுது சீடர்களிடம் இயேசுபிரான் தன்னுடைய சீடர்களிடம் சொன்ன வார்த்தை என்பது, பணக்காரர்களாக இருப்பவர்களால் அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வராது, மக்கள் பணியில் யார் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் நல்ல தூக்கமும் வரும், சொர்க்கமும் வரும் என்று சொன்னவர். அது மட்டுமல்ல, இந்த பறவைகளை பாருங்கள், நாளை என்ன நடக்கும் என்று கூட தெரியாமல் அது சுதந்திரமாக பறந்து கொண்டிருக்கின்றது. நாளை கவலை வருமா, சிக்கல் வருமா என்பதெல்லாம் அதற்கு தெரியாது. இன்றைய நாளை நல்ல பொழுதில் மக்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று அதை பறக்கக்கூடிய பறவை, அதை பார்த்து மனிதனும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர். ஆக அப்படிப்பட்ட இயேசு பிரானுடைய பிறந்த நாளை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற இந்த வேளையில் இன்றைக்கு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற இந்த பிரிவும் அதை மிக எழுச்சியான முறையில் நல்ல விதத்தில் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தேவாலயங்களை சீரமைப்பதற்காக ஏறத்தாழ 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ பெண்களுக்கான மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு தனியாக 2 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததாக இருந்தாலும் சரி, அதே பேர் உபதேசம் செய்யக்கூடிய அந்த உபதேசாரிகளுக்கான தனியான ஒரு நலவாரியம் உருவாக்கி தந்ததாக இருந்தாலும் சரி, இங்கே நம்முடைய டாக்டர் சுபேர்கான் சொன்னது போல புனித பயணத்திற்கென்று அது கன்னியாஸ்திரிகளாக இருந்தாலும் சரி, அருள் சகோதரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கான அந்த மானியத்தை உயர்த்தி வழங்கியதாக இருந்தாலும் சரி, இப்படி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் சிறுபான்மை மக்களுடைய நலத்தை மனதில் வைத்துக் கொண்டு அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற பணியில் பங்கின்று பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆக அதே வகையில் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகின்ற அதே வேளையில் நாம் எடுத்துக்கொள்கின்ற அந்த உறுதிமொழி என்பது அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்று சொல்வதை காட்டிலும் நாட்டை காக்கக்கூடிய போருக்கு நாம் நம்மையெல்லாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். அதற்கு அவர் தீட்டுகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவினை வழங்க வேண்டும் என்பதற்கான ஒரு உறுதிமொழி ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாம் பார்க்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அணியினுடைய அனைத்து தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என்று மாவட்ட மாநகர் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துவ தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.